பாஜக மாநில துணைத் தலைவர் கரு.நாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அதனை தற்போது பார்க்கலாம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு முக்கியமான கருத்து குறித்து விவாதிப்பதற்காக அகில பாரத தலைமை பாராளுமன்ற ரீதியாக ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் பத்திரிகையாளர்களை சந்தித்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீது அவதூறு பரப்புகிற வகையிலே காங்கிரஸ் மட்டுமல்ல, இந்த இண்டி கூட்டணி எதிர்க்கட்சிகள் எல்லாம் பேசுகின்றன, அதற்கு பதில் தர வேண்டும், விளக்கம் தர வேண்டும் என்று அனுப்பியுள்ள வழிகாட்டுதல் படி இன்று உங்களை சந்திக்கிறோம். என்னோடு மாவட்ட தலைவர் காளிதாஸ், இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் பாஜக உறுப்பினர் உமா ஆனந்த் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பத்திரிகையாளர் நிர்வாகி, சங்க நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே எல்லா இடத்துலையும் ஒரே பேச்சு, மோடி தான் மீண்டும் பிரதமராக வர்றாரு. அதில் எவ்வளவுன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து. நானூறு இடத்துல வருவார். நேற்றைக்கு ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இந்த தேர்தல் முடிவுகளை அலசி ஆராயக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர் முன்னூற்றி முப்பது முதல் முன்னூற்றி ஐம்பது இடத்துல வெற்றி பெறுவார். சில பேர் முந்நூறு இடங்களில் வெற்றி பெறுவார்கள். சிலர் வந்து இருநூத்தி ஐம்பதுலேருந்து இருநூத்தி எண்பது வரைக்கும் வெற்றி பெறுவாங்க. ஆனால் அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. வித்தியாசம் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்படி இந்த ஐஎன்டிஏ கூட்டணி என்ன முயற்சி செய்தாலும், எவ்வளவு அவதூறுகள் பரப்பினாலும் மீண்டும் மோடி அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கெட்ட நோக்கத்தோடு, ஒரு அவதூறை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பிரச்சனையை எழுப்பி குறிப்பிட்ட ஒரு மிகப்பெரிய சமுதாயத்திற்கு எதிராக பாரத பிரதமர் பேசுகிறார், வெறுப்பு பேச்சை பேசுகிறார் என்று புதிதாக ஒரு கற்பனையிலே ஒரு குற்றச்சாட்டை பதிவிடுகிறார்கள். அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை என்ற அடிப்படையிலே இப்பொழுது சந்திக்கிறோம். பொதுவாகவே காங்கிரஸ் கட்சி அல்லது இங்கே இருக்கிற திமுக அல்லது இங்கே இருக்கிற அண்ணா திமுக அனைத்து கட்சியுமே வழக்கமாக சிறுபான்மையினருக்கு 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 மூணு தடவை சொல்ல சொன்னால் இதைத்தான் சொல்லுவாங்க. நாங்கள் சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்கள். திரும்பி திரும்பி சொல்லுவாங்க. யார் கேட்டாங்களோ கேட்கலையோ, அல்லது நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்களோ கேட்கலையோ, இதை சொல்லுவாங்க. நாங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாவலரன் நாங்கள் தான். அப்ப பெரும்பான்மையினருக்கு யாருன்னு அவங்கள கேட்டால் அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. இப்படி இந்த அரசியல் கட்சிகள் சிறுபான்மையின மக்களை ஒரு ஓட்டு வங்கி அரசியலாக பார்த்து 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 பழகி அவர்களை மழுங்கடிக்க செய்கிறார்கள். அதனுடைய தொடர் தான் இப்ப மோடி அவர்கள் பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் செய்து விட்டார் என்று.